வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இப்போ வந்து நான் law 19 பற்றி வினோத் பேச போகிறேன். law 19ங்கிறது வந்து ஒரு ஈஸி லா தான். வினோத் பேசு.
Know who you're dealing with, do not offend the wrong person. இது நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் என்கிட்ட.
ஆமாம், யாரோட டீல் பண்ணுறோம், அவனுக்கு என்ன பின்னாடி என்ன இருக்குது, என்ன பின்பலம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டில் வாட்டர்ஸ் ரன் டீப் அப்படின்னா யாருன்னே தெரியாமல் காமாக உட்காந்துன்னு இருக்கவன் தான் பெரிய ஆளாக இருப்பான். நான் யார் தெரியுமான்னு கேட்குறவன் ஆக்சுவலி பெரிய ஆளாக இருக்க மாட்டான். நீ எவங்காலம் மிதிக்கிற அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தப்பான ஆளை அஃபெண்ட் பண்ணிட்டேன்னா நீ வந்து
வாழ்க்கையே போயிடும்.
வாழ்க்கையே ஒரு அளவில் சூழ்ச்சிரும். அதனால் யார்கிட்ட டீல் பண்ணுறோம், எப்படி டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டோரியை நான் சொல்லிடுறேன். The story of Tata Finance and Dilip Pendse. இது கரெக்டான ஸ்டோரி. Because இது வரைக்கும் நீங்கள் என்னென்னு எதிர்பார்த்தேன், ratan tata ரொம்ப நல்லவர், ரொம்ப honest man, very gentle giant, we have heard only the nicer side of
பாப்பா ஒரு ஸ்மால் பேபி மாரி ரொம்ப சாஃப்டாக இருப்பார்,
ஆமாம், ஒரு soft spoken man, very soft, very kind man, forgiving man அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கும்.
very kind man, very forgiving man.
But here another side to him. He was absolutely, there are many stories, but this one story நான் சொல்கிறேன். Absolutely ruthless when crossed. First and foremost அவர் என்ன பண்ணார்னா, he trusted a man called Dilip Pendse. He was running Tata Finance. Tata ஃபைனான்ஸை பெரிய கம்பெனி ஆக்கணும்னு அவருக்கு ரொம்ப ஆசை. இந்த திலீப் பென்சே என்ன வேணால் பண்ணட்டும்னு அவர் பர்சனல் பவர் ஆஃப் அட்டர்னி வரைக்கும் அவர்கிட்ட இருந்தது. திலீப் பென்சே என்ன பண்ணான்னா, டாடா ஃபைனான்ஸை நடத்துறச்ச அதில் 2 சப்சிடரி கம்பெனியை ஆரம்பித்து அந்த சப்சிடரி கம்பெனியில் மங்காத்தா ஆடிட்டு இருந்தான் ஸ்டாக் மார்க்கெட்டில். அதில் குளோபல் டெலிசிஸ்டம்ஸ் இன்னொரு கம்பெனி, இன்னொரு கம்பெனி பேர் எனக்கு மறந்துடுச்சு. So using public deposits that came in Tata Finance, அதை எடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டில் விளையாடி they made big losses, trading losses. அந்த ட்ரேடிங் லாஸஸை கவர் பண்ணுறதுக்கு எஃப்டி பணத்தை எடுத்து போட்டான். இதுதான் ஸ்கீம். அங்கே இருக்கிற ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஒரு விசில் ப்ளோவர் லெட்டர் எழுதிட்டான்.
பாம்பே ஹவுஸுக்கு லெட்டர் வந்துருச்சு, அனானிமஸ் லெட்டர். ஐயா, உன் கம்பெனியில் இதெல்லாம் நடக்கிறது, இது மாதிரி ஃப்ராட் நடக்கிறது, இது கூட உனக்கு தெரியலையான்னு கேட்டோம். அது அவருக்கு ரொம்ப அஃபென்சிவ் ஆகிடுச்சு. உடனே ஆர்டர்ட் அன் ஆடிட். ஆடிட் ஆன அப்புறம் அது பெருத்த அவமானம் ஆயிடுச்சு. ரிசர்வ் பேங்க்கெல்லாம் கேள்வி கேட்டோம். Reserve Bank made all sorts of non rules. At one they had an helicopter waiting in Bombay House with sacks of cash. ஏதாவது பிரான்ச் ஆஃபீஸ்லேருந்து சடனாக காசு வேணும்னு கேட்டால் எடுத்துன்னு ஓடுறதுக்கு பணம் ரெடியாக எடுத்துன்னு ஓடுறதுக்கு ரெடியாக இருந்தது. போர்டு மீட்டிங்கில் ஒரு பார்சி கூப்பிட்டு இருந்து கேட்டார், என் ஒய்ஃப் பேர் பப்சி, நாளைக்கு பப்சி வந்து உன் பணத்தை கொண்டு போய் போட்டேட டாட்டா ஃபைனான்ஸில், உன் பணம் சேஃப்னா நான் பப்சிக்கு என்ன பதில் சொல்லணும்னு கேட்டான் அவன். அதில் டாட்டா எழுந்து சொன்னார், all your money is safe, every money will be returned அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தார். It was very humiliating for him to
Stand and say that.
stand and say that. அதை சரி பண்ணார். அது வரைக்கும் சும்மா இருந்தார், சரி பண்ணார். டாடா மோட்டார் ஃபைனான்ஸாக அந்த கம்பெனி மாதிரி இப்போ அது டாடா கேபிட்டலோட மர்ஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் he turned his hair on Dilip Pendse. போட்டு ஏறி மிதித்து இருக்கிற கேஸெல்லாம் போட்டு he used all his connections. நார்மலாக பெயிலில் வெளில வந்துடலாம். அந்த ஆள் பெயிலே வர முடியாமல் ஒரு 5 வருஷம் வித்தவுட் பெயில். சென்டென்ஸே அந்த கேஸில் 3 இல்லை 4 வருஷம்தான் இருந்திருக்கும். கேஸு நடக்கலை, 5 வருஷம் வித்தவுட் பெயில் அந்த ஆள் உள்ளே இருந்தான். More than half the period of sentence. ஒரு க்ரைமுக்கு 6 வருஷம் கம்ப்ளைண்ட் சென்டென்ஸு, நீங்கள் 3 வருஷத்துக்கு மேலே இருந்துட்டீங்கன்னா automatically bail has to be granted. அப்படியும் கொடுக்கல. கடைசியில் அவன் ஒய்ஃபு போய் டாட்டா காலில் விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கடிதம் எல்லாம் கொடுத்து போனால் போகிறதுன்னு அந்த கேஸை விட்ரா பண்ணோம். கேஸை விட்ரா பண்ணி அவன் வெளில வந்தப்புறம் he was so ostracized in Bombay that he committed suicide.
Correct.
இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, when you decide to make enemies, don't make powerful enemies.
But இதில் இன்னொன்று ஒன்று மேட்டர் இருக்குது. இந்த கதை ரிவர்ஸ்லேயும் ட்ரூ.
என்ன?
ஏன்னா ஏன் இவ்வளோ கோவம் அவருக்கு வந்துருன்னா, நான் கூட்டின்னு வந்த பையன், நான் கூட்டின்னு வந்து இவனை அப்படி வளர்த்து விட்டு இவனை அப்படி நம்பி நான் ஒரு பெரிய என்னையே ஒரு பெரிய முட்டாள் ஆக்கினதுக்கு அந்த கோவம் அதான் இது.
அதனால தான் சொன்னேன். அந்த கோபம் தான் அது.
It was not even நடந்த இது.
அது
அவன் ஏதாவது தப்பி தவிர ஏதோ ஒரு பண்ணி தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா ஓகே, என் வீட்டுக்குள்ளேயே நான் அவனை நம்பி விட்டு உன்னால பெரிய முட்டாள் என்னையே அவர் திட்டிக்கிறாரு.
அவர் கோவம் யார் மேலே மோஸ்ட் கோவம் இருக்கான்னா அவர் தன் மேலே கோவம்.
அதே மாதிரி அதுதான் ஆகுங்க.
ஆ
இதே மாதிரி தான் ரூசி மோதிக்கும் அவருக்கும் நடந்த fight.
ம்
Russi Mody never vacated out of Tata Steel. அதுக்கப்புறம் ஜேஜே இரானி வந்து வாஸ் மேட் எம்டி.
கரெக்ட்
ஸோ ஒரு ப்ரப்போசல் இந்த எம்டி கேம். அது chairman didn't want to vote for it. அவரை வெள்ள தள்ளி அவன் கல்கட்டாவில் போய் உட்காந்து கடைசியில் அவன் மன்னிப்பு கேட்டு நான் திரும்பி ஜம்ஷெட்பூருக்குள்ளே விடணுன்னு லைஃப்பில் எப்போ வேணால் ஜம்ஷெட்பூருக்குள்ளே வரலான்னு அவர் பர்மிஷன் கொடுத்தார்.
கரெக்ட்.
இதே தான் சைரஸ் மிஸ்திரிக்கும் ஆச்சு.
கரெக்ட். ஏன்னா திலீப் பென்சே வந்து was considered to be a financial genius, a prodigy of Ratan Tata. அவனே வந்து இப்படி பண்ணிட்டானேன்னு அவருக்கு I can see it அப்படின்னு.
அந்த Cyrus Mistry இன்ஃபார்ம்டாக அரசல் புரசலாக என்ன பண்ணார்னு எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம் அதான் பேசாதான். ம்
பட் ரெண்டு பேரும் போயிட்டாங்க, பேச வேண்டாம்.
Correct.
And Pendse documented. But டாட்டாவோட most strictest moral code of கான்டாக்டில் highest position எது நீ பண்ணக்கூடாதோ அதை பண்ணிட்டான் Cyrus Mistry.
Correct.
Hell hath no fury மாதிரி விழுந்து he was humiliated and hounded out of office.
Correct.
To such an extent Noel Tata's younger பிரதரோட brother in law.
Correct. இது வந்து இன்னொன்று ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து டீச்சரை மறைச்சிக்காதீங்க, ஏன்னா டீச்சர் தான் கடைசியில் மார்க் போடுறாங்க.
ஆமாம்.
எங்கள் அம்மா அப்பயும் சொல்லுவாங்க, வாயை மூடின்னு ஏதாவது பேசிட்டு வெளில வந்துடு ஸ்கூல் விட்டு, தேவையில்லாமல் ஏதாவது ஒரு சண்டையை போட்டு வளர்த்துக்காத, ஏன்னா கடைசியில் அவங்க மார்க் போடும்போது வச்சிடுவாங்க. <laughs> ஆமாம், யார்கிட்ட
அதனால் யாரோட எங்கே எப்போ எங்கே யாரோட தகராறு பண்ணுறோம், யாரை எங்கே அஃபெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கரெக்ட். ஆமாம், கரெக்ட்
ஏன்னா உன் கையில் மாட்டிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையே போயிடும்.
கரெக்ட்.
ரொம்ப ஃபேமஸாக 96 போது மனோரமா ரஜினிகாந்தை தேவையில்லாமல் பேசி ரஜினிகாந்த் இண்டஸ்ட்ரியே பைக்காட் பண்ணிடுச்சு அந்த அம்மாவை. அவ்வளோ கிரேட் ஆக்ட்ரஸ் அவங்க. டு சச் அன் எக்ஸ்டென்ட் அந்த அம்மா ரஜினிகாந்தை பேசி அந்த அம்மாவை மன்னிச்சு விடுன்னு சொல்லி ரஜினிகாந்தே ஒரு படத்தில் அந்த அம்மாவுக்கு ரோல் கொடுக்குற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு இண்டஸ்ட்ரியை பைக்காட் பண்ணிடுச்சு. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, தப்போ ரைட்டோ, மாஃபியாவோ not மாஃபியாவோ, கார்ப்பரேட்டோ மாஃபியாவோ எங்கேயோ யாரை அஃபெண்ட் பண்ணுறோங்கிறதுல கேர்ஃபுல்லாக இருங்க.
கரெக்ட்.
தப்பான ஆளை தப்பான சமயத்தில் கை வச்சிங்கன்னா உங்கள் லைஃபே போயிடும்.
கரெக்ட். பவர் எங்கே இருக்குன்னு அப்படின்னு தெரியும்.
ஆமாம்.
அதனால் பவரில் கை வச்சிங்கன்னா கையே இருக்காது.
ஷாக்கு தான் அடிக்கும்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.